வணக்கங்க. நம்ம சூப்பர்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் 1 ஏக்கர் 91 சென்ட் அளவுள்ள ஒரு தோட்டத்தை பற்றி பார்க்கலாங்க. திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கட்ரோடு தார் ரோடு பேஸிலிருந்து 20 அடி அகலமுள்ள நல்ல மண் தள வசதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு LBP பாசன வசதி இருக்குங்க. இந்த இடத்துக்கு ஆயில் இன்ஜின் வசதியோட ஒரு கூட்டு கிணறு இருக்குங்க. தோட்டத்து ஆட்கள் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன ஓட்டு வீடு இருக்குங்க. நல்ல வாஸ்துப்படி அமைந்துள்ள வடக்கு சரிவு பூமிங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அரச்சலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டரும் சென்னிமலையிலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. நத்தக்கடையூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டரும் காங்கிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. 1 ஏக்கர் 91 சென்ட் அளவுள்ள இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக 85 லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க.